Kongu மண்டலம் பல்வேறு கலைகளுக்கு பெயர் பெற்றது. இதில் மிக முக்கியமாக கும்மியாட்டம் இருந்து வருகிறது. கோவில் திருவிழாக்கள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் ஆண்கள், பெண்கள் என இரு தரப்பினரும் கொங்கு பகுதிகளுக்கு பெயர் பெற்ற கும்மி நடனம் ஆடுவது பலரையும் கவர்ந்து வருகிறது. இதுபோல் பலரும் இந்த கும்மியாட்டத்தை முறைப்படி கற்று அரங்கேற்றி வருகிறார்கள். இந்த நிலையில் திருப்பூரில் வேலவன் கும்மி ஆய்வு மையம் சார்பில் நொய்யல் நதியை பாதுகாக்கவும், நொய்யல் ஆற்றில் ரசாயன கழிவுகள் கலப்பதை தடுத்து இயற்கையை காக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் சமத்துவ கும்மி அரங்கேற்ற விழா tiruppur தென்னம்பாளையத்தில் உள்ள முத்தையன் கோவில் பகுதியில் நடந்தது. இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கண் கவரும் வகையிலான ஒரே வண்ணத்திலான உடையணிந்து உற்சாகமாக கும்மியாட்ட அரங்கேற்ற நிகழ்வில் பங்கேற்று ஆடினர். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக MLA Selvaraj, mayor Dineshkumar மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். வேலவன் கும்மி ஆய்வு மையத்தின் சார்பாக tiruppur மகளிர் கலைக்குழுவிற்கு சுமார் 2 மாத காலமாக கும்மியாட்ட பயிற்சி சிறப்பாக கொடுக்கப்பட்டு அதனுடைய அரங்கேற்ற விழா இனிதே தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கும்மியாட்ட அரங்கேற்ற நிகழ்ச்சியின் முக்கியத்துவமாக அனைத்து மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனைத்து கலைகளும், தமிழ் பண்பாட்டு கலைகளும் பேதமின்றி அனைவரும் கற்றுக்கொள்ளலாம் என்ற நோக்கத்தோடு இந்த சமத்துவ மக்களைக்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைய சூழ்நிலையில் இயற்கை கடுமையாக பாதிக்கப்பட்டு, குறிப்பாக ஒரு காலத்தில் நொய்யலாறு என்பது மிகப்பெரிய ஒரு வற்றா ஜீவநதியாக இருந்தது. இன்று மாசுபட்டு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்ற நிலை உருவாகியிருக்கிறது. அதை மையமாக இயற்கையை காப்பாற்றுவதற்காக இந்த மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சியை, விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த கும்மி அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த முத்தையங்கோயில் பக்கத்தில் உள்ள ஓடையில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் தெளிவான தண்ணீர் போய்கொண்டிருந்தது. இன்று சாக்கடை நீராக செல்கிறது. ஆக மக்கள் மத்தியிலே இயற்கையை பாதுகாக்க வேண்டும் நோக்கத்தோடு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த கும்மி அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.